நீங்க யோசிச்சு பாருங்க, சவுல் டென்ஷன் ஆக ஆக தாவீதை உயர்த்திக்கிட்டே இருப்பாரு. ஏன்னா உயர்த்திட்டே இருக்காங்க. தானியேலுக்கு விரோதமா இவனுக்கு கிரியை செய்ய செய்ய தானியேலை மேல தூக்கிக்கிட்டே இருப்பாரு. என்னடா இவன் மேல போயிட்டே இருக்கிறான். ஆ, அதுக்கு தான் நான் எப்பவும் சொல்வேன், நமக்கு நம்ம கிட்ட ஒரு சுபாவம் இருக்கு. என்ன தெரியுமா? நம்மளை யாராவது எதிர்த்தாங்கன்னு வச்சுக்கோங்க, உடனே நம்ம ஜெபம், அந்த ஆள் இருக்கக்கூடாது, அவனை ரிமூவ் பண்ணிடுங்க, அந்த ஆளை எங்க நம்ம உடனே அவனை தூக்கணும்னு நினைக்கிறோம்ல. ஆண்டவர்ல அவனை தூக்கக்கூடாதும்பாரு. என்ன பண்ணும்? அவன் அங்கேயே தான் இருக்கணும். என்ன, அவன் கண்ணுக்கு முன்னாடி மேல போயிட்டே இருக்கணும். அவன் டென்ஷன் ஆகிறத நான் பார்க்கணும். ஆண்டவர் சொல்றார், லாபான் உனக்கு செய்கிறதை நான் பார்க்கிறேன். கடைசியா ஒன்று நடக்கும். ஆண்டவர் சொல்றார், சரி போதும், புறப்பட்டு போ. ஏன் இதுக்கு மேல இவன் கூட இருக்கிறத அவனுக்கு பயந்து போல உன்னை ஆசீர்வதிக்கிற காலம் வந்துருச்சு. அடுத்த ஆசீர்வாதத்துக்கு நீ போகணும். எங்க போனோம்? பெத்தேலுக்கு போனோம். அங்க போனா தான் உன்னை வச்சு நான் அடுத்த காரியம் செய்ய முடியும். நீ புறப்பட வேண்டிய காலம் வந்தது, புறப்பட்டு போ. ஏன் இத்தனை நாள் நீ இருந்தது போதும். ஆண்டவர் உனக்கு சொன்ன காரியங்கள் எல்லாம் கொண்டு செய்கிறார், உன்னை ஆசீர்வதிக்கிறார். உனக்கு உனக்கு விரோதமா உருவாக்குன ஒரு கண்களுக்கு முன்பாக ஜீவனோடு கூட வைத்தார். உன்னை ஒழிப்பேன்னு சொன்னவன் கண்ணுக்கு முன்னாடி இன்னும் வச்சாரு. பலருக்கு என்ன, உன்னை மாத்திரன்னு சொன்னவங்களுக்கு முன்னாடி அவனை மாத்திட்டார் ஆண்டவர். உன்னை இந்த இடத்தோடு தூக்குறேன் பாரு, அவனை தூக்கி இருப்பாரு. என்ன நடந்துச்சு? சிலர் சொல்லுவாங்க, என்னன்னே தெரியல, திடீர்னு அந்த ஆளை காணோம். திடீர்னு அவர் காணோம் இல்ல, அவர் தேவ பிள்ளைகளுக்கு எதிராக எழுப்புனவர். ஆண்டவர் பிளான் பண்ணிக்கிட்டே இருந்தாரு. அவர் உச்சத்துக்கு வரும்போது தம்பி நீ போயிட்டு வந்து தூக்கி போட்டு போயிட்டார். அந்த தேவன் நம்மோடு கூட இன்னும் இருக்கிறார், இன்னும் ஜீவனோடு கூட இருக்கிறார். நமக்கு ஒரு ஆசீர்வாதம் வரும். எது வரும் தெரியுமா? நாம கையிட்டு சம்பாரிச்சதை ஒரு நாளும் கர்த்தர் இன்னொருத்தன் கைக்கு விட்டு கொடுக்கவே மாட்டார். ஆமா, அதுவும் புறஜாதியார் கையில கொடுக்கவே மாட்டார். ஏன் கொடுக்க மாட்டார் தெரியுமா? அது கர்த்தர் நமக்கு கொடுத்த சுதந்திரம், கர்த்தர் நம்மை ஆசீர்வதிச்ச ஆசீர்வாதம். சில நேரத்துல அப்பா அம்மா கிட்ட